வணக்கம், நான் உங்கள் water divanar tiruchengode Deepak பேசுகிறேங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது ஒரு விவசாய பர்பஸ்க்காக ஒரு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்தோம். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அந்த தோட்டம் அப்படின்னா, நாமக்கல் மாவட்டம் tiruchengode வட்டம் Veerakuttai, tiruchengode பன்னீர்குத்திபளையம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா Veerakuttai அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்க போயிருந்தோம். ஆல்ரெடி அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா பழைய போர் கிணறுலாம் இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு அளவுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 போர் அமைச்சிருக்காங்க. 2 போருமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரை தான், ஒன்றும் பெருசாக. ஒரு போரில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி கூட வரல, லைட்டாக ஈரமண்ணு மட்டும் வந்திருக்கு. இன்னொரு போரில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரை தான், அந்த மாதிரி தான் நடந்திருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பாயிண்டாக தான் நம்ம அந்த இடத்த போய் பார்க்க போயிருந்தோம். அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக நம்ம இந்த இடத்த அவங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுக்குறோம். அதாவது இந்த இடத்த மையத்தை நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, அதாவது 3 லேயர், அதாவது 3 நீரூற்று மட்டம் இந்த இடத்துல சந்திக்கிறதுனால இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்களுக்கு மையத்தை செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல நமக்கு ஃபைனலாக எவ்வளோ ஈல்டு கிடைக்கும் அப்படின்னா கம்பல்சரி 2 இன்ச்சு தண்ணிக்கு மேலே வரலாம், 2 இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக குறையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அப்புறம் ஃபஸ்ட் லேயர் எத்தனை அடியில் வரும் அப்படின்னா, ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 270 280 அந்த ரேஞ்சில் ஃபஸ்ட் லேயர் கிடைக்கலாம். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 ஒரு 620 அந்த ரேஞ்சில் கிடைக்கலாம். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 ஒரு 850 அந்த அதிகபட்சமாக இந்த இடத்த ஒரு 900, அந்த 900 அடி வரைக்கும் டார்கெட் கொடுக்குறோம். ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி 2 இன்ச்சு தண்ணி ஈல்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்த நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதாவது நம்ம சொல்கிற அடிக்கணக்கில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஒரு சில இடத்துல கரெக்டாக மேட்ச் ஆகும், ஒரு சில இடத்துல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். ஆனால் தண்ணி கம்பல்சரி 2 இன்ச்சு தண்ணி குறையாது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்த நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அது இந்த பாயிண்ட்டில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, கிணத்துக்கு பக்கத்துலேயே தான் இந்த பாயிண்ட் அமைச்சிருக்கு. கிணத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 டிஸ்டன்ஸ், 50 அடி தான் இருக்கும். அந்த டிஸ்டன்ஸாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட்டை நம்ம ட்ரில் பண்ண சொல்லி இந்த இடத்த குறித்து கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அவங்களுக்கு கிணத்தோட அந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல. கிணறோட ஆழம் 55 அடி 60 அடியாட்டு இருந்தாலும் லைட்டாக கசிவல் மட்டும்தான் இருக்குது. 2 பாயிண்ட்டு ட்ரில் பண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகி போச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதில் ஒரு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரை. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஈரமண்ணு கூட வரல, ஃபுல்லாகவே ட்ரையாக போச்சு. இன்னொரு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஈரமண்ணு மட்டும்தான் வந்திருக்கு. ஆனால் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 650 அடி 700 அடிக்கு ரெண்டுமே ட்ரில் பண்ணி பார்த்துட்டாங்க. அதுலேயும் வந்து நம்மளை கீழே செக் பண்ணி பார்க்க சொன்னாங்க. கீழே நமக்கு ஒன்றும் பெருசாக தண்ணி இருக்கிற மாதிரி கணிப்பு இல்லை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லேயர் இருந்திருக்கு. அந்த 2 லேயருமே வந்து பார்த்திங்கன்னா எம்டி லேயர், அதாவது தண்ணி லேயர் கிடையாது. கட் ஆயிடுச்சு, அது ஃபுல்லாகவே ட்ரையாகவும் போச்சு. அதனால் தண்ணி லேயர் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் கீழே அதில் ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாலும் ஒன்றும் பெருசாக தண்ணி வர மாதிரி சப்போர்ட் பண்ணுற மாதிரி நம்மளோட கணிப்பு இல்லை. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணாவது பாயிண்ட்டை நம்ம இந்த இடத்த அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்க காரணம். சரிங்களா? இது போன்ற நீரோட்டம் சம்மந்தமாக நீங்கள் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீரோட்டம் பார்ப்பதில், போர் அமைக்கிறதுக்கு, கிணறு வெட்டுவதற்கு, சைடு போர் அமைக்கிறதுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது அனுபவம் கிடச்சுன்னா கண்டிப்பாக அதை வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.